எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி மொச்சை காய் பருப்பு கிரேவி. மொச்சக்காய் பருப்பு கிரேவிங்க. இல்லை குழம்பு தான் வைக்க வைக்க முடியும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இல்லை, கிரேவி வச்சா சூப்பராக இருக்கும். எல்லா டிஷ்ஷுக்கும் எடுத்துக்கலாம். இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் எடுக்கிற மாதிரி பாருங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. பருப்பு உரித்து ரெண்டு விசில் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன் நான். அடுத்தது கடாயை வச்சாச்சுங்க. வாங்க பார்க்கலாம். ஆயில் நிறையா உங்களுக்கு கூட கொஞ்சமே ஆயில் பிடிக்கும் அப்படின்னா மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இல்லை ஆயில் எங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்து பருப்பு, ரெண்டு தக்காளி, ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம். இதை அடித்து வச்சுக்கோங்க. கிரேவிங்கிறனால தக்காளி வெங்காயம் அடித்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. க ஏன் கருவேப்பிலை இப்போ போடுறீங்க, தாளிக்கும் போது தானே போடுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டேஜில் போ போட்டால் வாசம் நல்லா இருக்குங்க. அது ஒரு வாசம், இது ஒரு வாசம். இந்த கருவேப்பிலை வாசம் அப்படியே நல்லா இருக்கும். சரி, இது டேஸ்ட்டாக சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ரெசிபி செய்கிற மாதிரி வச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா வணங்கிருச்சு. நல்லா சுண்டி கலர் பார்த்தாலே தெரியும் மாறிடுச்சு. பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் பருப்பை போட்டுக்கோங்க. இது நம்ம வீட்டில் வந்த மொச்சங்க. மாடி தோட்டம் வச்சுருக்கிறேன். நம்ம மாடி தோட்டம் பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்தது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்திருக்குது. நம்ம மக்களுக்கு வீடியோவை போடலாம் அப்படின்னு நான் செஞ்சிட்ருக்கிறேன். பாருங்க, இது குழம்பு தூளுங்க. எல்லா குழம்புக்கும் போடுற தூள் ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது வந்து சாம்பார் தூளுங்க. தெரியுதா உங்களுக்கு? டிஃப்ரெண்ட் தெரியுதா? இது மஞ்சளாக இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும். இது வந்து சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன். இது வந்து குழம்பு தூள், எல்லா குழம்புக்கும் போடுற மாதிரி தூள் ஒன்றரை ஸ்பூன். இதை போட்டுக்கோங்க. இங்கே டக்குன்னு செய்யலாம். தேவையான அளவு உப்பு மக்களை, வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள், தேங்காய் பால். தேங்காய் ஒரு துண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து பால் குழம்பு மாதிரி வச்சா அப்படியே தேங்காய் அரைச்சி ஊற்றலாம் மக்களை. இந்த கிரேவி மாதிரி பண்ணுறதுக்கு பால் எடுக்கணும். நம்ம பால் எடுத்துட்டோன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, எடுத்துருக்கிறேன் இந்த அளவில் பால் பாருங்க. இதை இதை எடுத்துடலாம், வேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். வேஸ்ட்டை தனியாக எடுத்துட்டேன் நான். தேங்காய் பால் இதை ஊற்றிக்கலாம். பாருங்க மக்களே, சூப்பராக ரெடி ஆகுது. இந்த அளவு திக்னஸ் நமக்கு இருக்கணும். ரெடி ஆயிடுச்சு மக்களே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், கிரேவியாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூக்கிக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். மொச்சக்காய் பருப்பு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம் மக்களை. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கலாம். நன்றி அண்ட் பாய்.